ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து மளிகை ஜாமான் சரியாயிடுச்சு.
ஹாய்,
அதை வாங்குறதுக்கு தான் நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டு போகிறதுக்கு கிளம்பியிருக்கோம். இங்கே பாருங்கள், மிதுனும் கிளம்பி எப்படி உட்காந்து ரெடியாக இருக்கான். வீடியோ எடுக்கிறத பார்த்துக்கிட்டு சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட்றான். போகலாமா?
வாங்க போகலாம்.
வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
ஓகே வாங்க.
கருப்பு கொண்டக்கடலை தானே?
நம்ம கருப்பு தான் வேணும். உனக்குள்ள எடுத்துக்கிறீங்கள? உனக்குள்ளது
ஆ, எனக்கு இருக்கு வீட்டுல.
எனக்கு வேணாம், எடுத்துரு. ஆ, அங்கே இருக்க வீட்டில் இருக்குல்ல,
ரெண்டும் தான் இருக்கு. வேணுமா?
வாங்கிக்க வாங்கிக்க. இந்த பாட்டிலெல்லாம் இருக்காது என்னது?
இதா, இதெல்லாம் வந்து
ம், இந்த ஆப்பிள் வினிகர் இருக்கு பாரு, எடு.
இதுவா இதுவா அதுவா
ஆ, இந்த இது எடு, கையில் வச்சிருக்கல.
போதுமா? அது
ஆ, இது போதும் போதும்.
போதுமா? தேவைப்படும்.
ஸ்கூல் ஸ்கூல் திறந்தாச்சா? ஸ்கூல்
சின்னதே வாங்கிப்போம், சரியானோன்னா வேற வாங்கிப்போம்.
சரி.
ஆ, பேரிச்சம்பழம் வேணுமா?
ம், அது ஏற்கனவே இருக்கே. ம், வேணாம் வேணாம்.
வேணுமா? வாங்கிக்கலாமா? தம்பி இங்க பாரு, இது வேணுமா இல்ல வேற ஏதாவது வேணுமா?
தம்பி என்ன வேணும்னு பாரு. அம்மா அம்மா கேட்குறா என்னன்னு பாரு.
சாக்கோ இதா?
பத்தாது உனக்கு.
அது இல்லையா?
ஆ, நீங்கள் எடுங்கன்ட்டு அங்கே போயிட்டு இருக்கு பாரு ட்ரே. அடுத்த அடுத்தது அடுத்ததுக்கு போயிட்டு இருக்கு பாரு.
வீட்டுல இருக்கு.
ம், தம்பி என்ன நடக்குதுன்னே தெரில,
ஆமா, அங்க வந்துட்டு நீ உட்காந்து என்ன செல்லு பார்த்துட்டு இருக்கியா? விட்டுட்டு போயிடுவோமா நாங்க? நாங்க
என்ன நடக்குதுன்னே தெரிலங்க உனக்கு.
சரி, நீங்க உட்காரு, நாங்க வீட்டுக்கு போறோம். கிளீன் பண்றது வாங்குவோமா?
உனக்கு தேவை தானே? ம்,
அங்க ஒண்ணு போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
வாங்கிக்க வாங்கிக்க.
மளிகை ஜாமான் வாங்க அந்த இடத்துல என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன ஜாமான் வாங்கணும்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இந்த துணி துவைக்கிற லிக்விடு, வாஷிங் மிஷின் லிக்விடு. ஆமாம், இப்படி ஊற்றி துவைப்பாங்க. அது ஒரு மூணு கேன் வாங்கினோம். அப்புறம் சாக்கோஸ், மிதுனுக்கு சாக்கோஸ், அப்பளப்பூ, அப்பளம், நிலக்கடலை, பச்சைக்கடலை அவிச்சு சாப்பிடலாம் அந்த கடலை. நூடுல்ஸ், மிதுனுக்கு நூடுல்ஸ்னா போதும், நூடுல்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
எது பிடிக்குதோ இல்லையா, நூடுல்ஸ் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குது.
ஆமாம், நூடுல்ஸ் செஞ்சால் போதும். மற்ற சாப்பாடு செஞ்சோன்னா நான் தான் ஊட்டி விடணும். ஆனால் நூடுல்ஸ் செஞ்சா அம்மா நீங்கள் விட்டாதீங்க நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அவனே சாப்பிட ஆரம்பிச்சிருவான்.
அவரே நினச்சிடுவாப்புல.
நூடுல்ஸ் நூடுல்ஸ் செஞ்சிட்டோம்னா பின்னாடியே வந்து நிற்பான், அம்மா நூடுல்ஸ் செஞ்சிட்டீங்களா?
ஆனால் ஜங்க் ஃபுட்டு தானே கெடுதல்.
ஆமாம், அதுதான் சாப்பிடவே கூடாது.
ம், சாப்பிடவே கூடாது. அதே சாப்பிட்ற?
ஏன் அதான் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் சொல்லக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆமாம், பிஸ்கெட்டு, மிதுனுக்கு பிஸ்கெட் ம் பிஸ்கெட் வாங்கினான். அப்புறம் உளுந்து, ரவா, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, பாயச சேமியா, கல்லுப்பு, பேஸ்ட்டு, பூஸ்ட்டு, ராகி சேமியா, எண்ணெய், அப்புறம் பாத்திரம் விளக்குற சோப்பு, ஜாம் எல்லாமே. அது அது நம்ம வாங்கலப்பா, அது யாரோ வாங்கி வச்சு கிழிஞ்சிருக்கு கவரு. அது நம்ம பில்லோட சேர்த்துட்டாங்க. நான் வாங்கவே இல்லை. நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்கு. பார்ப்போம், பார்த்துட்டு பார்த்துக்கலாம். ஜாம் சின்ன டப்பியாக வாங்கியிருக்கோம். Shampoo, soap, Lysol, Harpic powder, அப்புறம் பச்சை பட்டாணி, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், சோப்பு. மிதுனுக்கு டெட்டால் சோப்பு, எங்களுக்கு வந்து சிந்தால் சோப்பு. அப்புறம் பெருங்காயம், வெல்லம். ம் சரி, அதாங்க இல்லைப்பா, இதுதான் இருந்துச்சு. அடுத்த மாற்றிக்கலாம். அது சின்னது, அது வேணாம். சரி வச்சுக்கலாம்.
அது எனக்கா? ம்.
அப்புறம் கடுகு, ஜீரகம், சோம்பு, மிளகு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பெருங்காயம், சாம்பார் பவுடர், பிஸ்கெட்டு தான் நிறைய வாங்கியிருக்கான் போல இருக்கு. மிதுன் எத்தனை பிஸ்கெட்டு? ஃபுல்லாக க்ரீம் பிஸ்கெட் தான்.
அவர் க்ரீம் பிஸ்கட் தான் ரொம்ப பிடிக்குது.
க்ரீம் பிஸ்கெட் தான் சாப்பிடுவான்.
ம், விரும்பி சாப்பிட்றாப்புல.
ஆனால் அதுதான் சாப்பிடக்கூடாது, அவன் அதுதான் எதை சாப்பிடக்கூடாதோ அவன் அதுதான் சாப்பிடுவான்.
ம்.
நூடுல்ஸ் சாப்பிடாதடன்னா நூடுல்ஸ் தான் சாப்பிடுவான்ட்டு பின்னாடியே வந்து நிற்பான்.
கேட்க மாட்டான்.
செஞ்சு முடிக்குங்காட்டியும் அம்மா செஞ்சிட்டீங்களா செஞ்சிட்டீங்களா.
ம், விட மாட்டான்.
மற்ற சாப்பாடெல்லாம் செஞ்சோன்னு வச்சுங்க நான் தான் ஊட்டி விடணும்.
ம்.
ஆனால் நூடுல்ஸ் செஞ்சிட்டோம்னா நானே சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் விட்டாதீங்க.
ஆனால்
நூடுல்ஸ் பிரியாணி எல்லாம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க அவனே சாப்பிட்ருவான், நான் ஊட்ட வேண்டியதில்லை.
அவரே நவுத்தி தள்ளிடுவாப்புல.
மற்ற சாப்பாடெல்லாம் நான் தான் ஊட்டணும். சரி செஞ்சு இப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது, சமைச்சு தான் சாப்பிடணும். ஹார்பிக்கு, பைத்தம் பருப்பு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஷாம்பு இதெல்லாம் வாங்குறதுக்கு தான் நாங்கள் இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். போய் ஜாமான் வாங்கிட்டு வரும்போதே மிதுன் வந்து அவன் வந்து ஒரு சாண்ட்விச் சாப்பிடணுன்னாப்புல வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வரும்போது தூங்கிட்டே வரான். போய் தூக்கம் வந்துட்டு இனிமேல் எங்கே சாப்பிட போகிறோம், அவ்வளோதான்.
தூக்கம் வந்துட்டு அவருக்கு.
சாப்பிடுவாங்க அங்கேயே வந்து இதெல்லாம் சாப்பிட்டோன்னா வயிறு ஃபுல்லாகிடும். ஃபோன் பார்த்தா தூக்கம் போயிடுமா?
நாளைக்கு வர ஸ்கூலு.
நம்ம நாங்கள் சொன்னோம் ஃபோன் பாருடா தூக்கம் போயிடும்னா, அதனால ஃபோன் பார்க்கணும். நாளைக்கு ஸ்கூல் போகணும் சீக்கிரமா போய் மணி எட்டா எட்டே முக்கால் ஆயிடுச்சு.
ம், அதெல்லாம் ஃபோன் கேட்குறோம். ஆ, ஸ்கூல் போகணும் தெரியுமில?
ஆ இப்போ ஃபோன் பார்த்தீங்கன்னா அப்புறம் எப்போ தூங்குறது? காலையில் ஸ்கூல் போகணும்னா சீக்கிரம் எழுந்திரிச்சு.
எப்போ தூங்குவ, எப்போ ஸ்கூல் போகிறது? காலைல காலைல எந்திரிக்கணும்ல.
சரி இன்னும் கொஞ்ச நேரம் பா பாரு. ம் பார்த்துட்டு கொஞ்சமா சாப்பிட்டுட்டு தூங்கலாம்.
ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாது.
நீங்களும் தூங்குவீங்களா?
ஆமா, அப்புறம் எல்லாரும் தான் தூங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா. அங்க சொல்லு பாய்.